அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தின் 26ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் பணம் சேர்வதற்குண்டான பரிகாரம், தங்க நகை சேர்வதற்குண்டான பரிகாரம் எல்லாம் வியாழக்கிழமை நாளில் நம்ம செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். யாருக்கெல்லாம் வந்து தங்க நகை வந்து அடகுல வச்சு மீட்க முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க, மற்றும் காசு வச்சிருந்தாலும் நகை சேர மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறவங்க எல்லாருமே வந்து நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுக்கு தண்ணீர் பரிகாரம் அப்படின்னு வந்து பெயர் போட்டிருப்பேன். அதை நீங்கள் பார்த்து அதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து அடகுல இருக்கிற நகையும் மீண்டு வரும். மென்மேலும் ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். நிறைய பேர் இதுக்கு முன்னாடி அந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடைஞ்ச ஒன்று தான். அதனால் எல்லாருமே இன்னைக்கு அதை செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நவமி இருக்குது. அதாவது எப்போதும் மாதம் மாதம் வரக்கூடிய நவமியாக வந்து இதை கருத முடியாது. இது வந்து மகாலய பட்சத்தில் வரக்கூடிய நவமி திதி அப்படின்னு வந்து சொல்லலாம். நவமி திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய 9வது திதி. அதுவும் இந்த மகாலய பட்சமான, அதாவது செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 15 நாட்களையும் தான் வந்து நம்ம மகாலய பட்சம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த 15 நாட்களுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது தான். இதில் வரக்கூடிய ஒவ்வொரு திதிக்குமே ஒவ்வொரு பலன் வந்து உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த 9வதாக வரக்கூடிய இந்த திதி வந்து நம்ம அவிதவா நவமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளானது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணமாகி நல்ல தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தோட இறந்து போன நம்ம முன்னோர்களை சிறப்பிக்கும் விதமாக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா எல்லாருக்குமே இந்த தீர்க்க சுமங்கலியா சொர்க்கலோக பதவியை அடையிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது நம்ம பூலோகத்தில் வாழும்போதே முறைப்படி வந்து இந்த வெள்ளிக்கிழமை பூஜை செய்யறது, வரலட்சுமி விரதம் இருக்கிறது, திருவாதிரை விரதம் இருக்கிறது, காரடியான் நோன்பு, இது போல சுமங்கலி பெண்களுக்கு உண்டான எல்லா விரதத்தையும் கடைபிடிச்சு நல்லபடியாக வாழ்றவங்களுக்கு தான் அந்த பதவி வந்து கிடைக்கும். அப்படிப்பட்ட தீர்க்க சுமங்கலியா இறந்த நம்முடைய முன்னோர்களை சிறப்பிக்கும் நாள் தான் இது. இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சின்ன முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கும் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய பாக்கியமும் கிட்டும். மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே ஒரு ஒற்றுமை நிலவும், நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த 15 நாட்கள் மகாலயபட்ச நாட்கள் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட முறையில் சொம்பு தண்ணீரை நம்மளுடைய கிச்சனில் எப்படி வைக்கணும் என்பது குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இவை தவிர இந்த 15 நாட்களும் வந்துட்டு காக்கைக்கு ஒரு குறிப்பிட்ட பொருளை வைங்க அப்படின்னு சொல்லியும் போட்டிருந்தேன். அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 15 நாட்கள் வந்து செய்யக்கூடிய முறை தான். இப்போது நீங்கள் இன்னைக்கு அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கூட இப்போலேருந்து ஒரு 8 நாட்கள் வரைக்கும் நீங்கள் அந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். குறைந்தபட்சம் 3 நாட்கள் செஞ்சாவே வந்து நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் டேஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்களை சாந்திப்படுத்தக்கூடிய ஒரு நாட்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் அந்த வீடியோவுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். ரெண்டு பரிகாரமே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதனால் இப்போ இன்றைக்கே கூட நீங்கள் அதை செஞ்சு பலனடையலாம். இன்றைக்கி இந்த அவிதவா நவமி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இந்த நாள்லையும் நீங்கள் எப்பவும் போல் வந்துட்டு காக்கைக்கு வந்துட்டு சாதம் வச்சுட்டு சாப்பிடுங்க. உங்களுக்கு யாருக்காவது ஏழை எளியோர் பக்கத்தில் வராங்க, உணவுக்காக வராங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் உணவு கொடுங்க. இவை தாண்டி இப்போ நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு வசதியாக இருக்கீங்க அப்படிங்கும்போது 9 கன்னி பெண்களை வந்து நீங்கள் வீட்டுக்கு அழைச்சி அவங்களுக்கு வந்துட்டு ஜாக்கெட் பிட்டாவது நீங்கள் கொடுக்கறது உங்களுடைய முன்னோர்களை குளிர்விக்கும் விதமாக இருக்கும். அதுவும் தீர்க்க சுமங்கலியாக இறந்து போன உங்களுடைய மூதாதையரை குளிர்விக்கும் விதமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படி 9 பேருக்கு கொடுக்க முடியல அப்படின்னாலும் குறைந்தபட்சம் ஒரு 3 பேருக்காவது வந்துட்டு நீங்கள் இது போல் ஜாக்கெட் பிட் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா எப்போதுமே இந்த ஆடை தானம் அப்படிங்கிறது அதிக அளவு பலன் தரக்கூடியதாகவே கருதப்படுது. இவை தாண்டி இன்னும் கொஞ்சம் நீங்கள் வசதியாக இருக்கீங்க அப்படிங்கும்போது யாராவது ஒரு கல்யாணமாகாத கன்னிப்பெண்ணுக்கு நீங்கள் ஒரு புடவையே வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது நல்லது. ஒரு சாதாரண புடவையாவது நீங்கள் அவங்களுக்கு ரவிக்கையோடு சேர்த்து வாங்கி கொடுக்கறது நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி எதுவுமே எங்களால் செய்ய முடியாது, எங்களால் ஜாக்கெட் வாங்கி கொடுக்குற அளவுக்கும் வசதி இல்லை, புடவை வாங்கி கொடுப்பதற்கும் வசதி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கர்ச்சீஃப் இருக்குது பாருங்க. இந்த கர்ச்சீஃப் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கறதே வந்துட்டு ஒரு நல்ல சிறந்த தானமாக தான் சொல்லப்படுது. ஏன்னா யாருக்கெல்லாம் வந்து இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து நீச்சமாயிட்டாங்க அப்படின்னு இருந்தாலோ, இல்லை இப்போ உங்கள் வீட்டில் வந்துட்டு ஏதாவது கணவன் மனைவிக்கு இடையே சண்டை வந்துட்டே இருக்குது, இல்லை கணவர் வந்து பாதை மாதிரி போகிறாரு, வேறொரு பொண்ணுடன் தொடர்பில் இருக்காரு அப்படிங்கும்போது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீர்வதற்கு இந்த ஒரு பரிகாரம் வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி கர்ச்சீஃப் கூட ஒரு 2-3 பேர்த்துக்கு வாங்கி தரலாம். அது வந்து நமக்கு ஒரு 10 ரூபா அந்த மாதிரி தானே செலவாகுது. அதனால் அது கூட நீங்கள் வந்துட்டு வாங்கி கொடுக்கலாம். சரி, இப்படியெல்லாம் செய்வதன் மூலமாக என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆரம்ப காலத்தில் சொல்கிறதே தான் நான் வந்து சொல்கிறேன். அதுவும் இந்த மகாலயபட்ச நாட்களில் நம்முடைய முன்னோர்கள் அந்த 15 நாட்களும் நம்ம கூட தான் வந்து இருப்பாங்க. அந்த சமயத்தில் இது மாதிரி தான தர்மங்கள் நம்ம செய்யும்போது ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் அது வந்து நிவர்த்தி ஆகும். மேலும் முன்னோர் சாபம், பித்ரு சாபம், பித்ருக்கடன் நிறைவேற்றுவதில் நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சு, அதை செய்ய முடியாமல் போயிருந்தது, அதனால் ஏதாவது ஒரு சாபம் ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னாலுமே அது எல்லாத்தையுமே வந்து தீர்க்கக்கூடிய சக்தி இந்த 15 நாட்களுக்குமே உண்டு. அதாவது முன்னோர் வழிபாடை சரியாக செய்யாதவங்களை குலதெய்வம் கூட வந்து மன்னிக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த 15 நாளில் ஒரு எறும்பு ஈக்களுக்காவது ஏதாவது ஒரு சர்க்கரை போடுவது, ஒரு அரிசி போடுவது, பசுமாட்டிற்கு வாழைப்பழம் கொடுக்கறது, இந்த மாதிரியாவது செஞ்சோம் அப்படின்னாவே நிச்சயமாக நம்மளுடைய பாவங்கள் வந்து தீரும், கர்ம வினை வந்து குறையும். மேலும் இப்படி நம்ம செய்வதன் மூலமாக யமதர்ம ராஜாவினுடைய மனதை குளிர்விச்சும்படியாக வந்து இருக்கும், சனி பகவானை குளிர்விக்கும்படியாகவும் வந்து இருக்கும். சரி, இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணிடுங்க. அடுத்தது நம்ம சேனலில் இந்த வியாழக்கிழமை நாளுக்கு உண்டான ஒரு பரிகாரம் சொல்லுவேன் இல்லையா, அதை வந்து இப்போ பார்த்துடலாம். இது எதற்காக செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பண வரவிற்காக தான் இதை வந்துட்டு நம்ம செய்கிறோம். இது இந்த வியாழக்கிழமைன்ட்டு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய வியாழக்கிழமையுமே நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூளும் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் வந்து தேவைப்படுது. இல்லை இப்படி பச்சை கற்பூரம் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது வெறும் மஞ்சள் தூளையே நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கிறது சிறப்பு. அதை வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது உங்களுடைய இடது கையில் இந்த ஆள்காட்டி விரல், அதாவது பாயிண்டிங் ஃபிங்கருக்கு கீழே உள்ள இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா குருமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏன்னா இந்த ஆள்காட்டி விரலையே வந்து நம்ம குரு விரல் அப்படின்னு தான் வந்து சொல்லுவோம். இப்போ இந்த குரு மேட்டில் வந்துட்டு நீங்கள் குரு பகவானுக்கு உரிய இந்த நம்பரை வந்து எழுதிக்கோங்க. ஏற்கனவே இந்த நம்பர் குறித்து நம்ம வீடியோவில் நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. 2 போட்டு பக்கத்தில் நல்லா இப்படி 1 மாதிரி போடுங்க. இது பார்க்கறதுக்கு 24 மாதிரியும் தெரியும், 21 அப்படிங்கிற மாதிரியும் வந்து தெரியும். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. சுற்றிலையும் வந்து ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த வரைஞ்சி வச்சதுக்கு மேலே அந்த மஞ்சள் தூளை வந்துட்டு நீங்கள் அப்படியே பவுடராக வந்து பூசி விட்டாலும் சரி, இல்லை தண்ணீர் அல்லது பன்னீர் கொண்டு அதை ஒரு பேஸ்ட் மாதிரி செஞ்சு அந்த இடத்துல ஒரு பொட்டு மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் சரி, மொத்தத்தில் இன்னைக்கு அந்த குரு விரலுக்கு கீழே உள்ள அந்த குருமேட்டு பகுதியில் கொஞ்சமாவது மஞ்சள் தூள் அப்படிங்கிறது ஒட்டி இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி, இன்று இரவு தூங்கிறதுக்குள்ளர மறக்காமல் இந்த குருமேட்டு பகுதியில் கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த நாளில் இன்னொரு சிறப்பு இருக்குது, அதை வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.